அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. நம்மவர்கள் அனைவருக்கும் தமிழ் வேங்கையின் தயவு வணக்கம். ஆன்மீக கூட்டங்களில் ஊரில் தேர் திருவிழாலாம் நடக்கும்போது அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய சிலருக்கு திடீர்னு சாமி வந்துடும். அதை எப்படி பக்குவமாக கையாளணும்னு அந்த ஊரில் இருக்கிற சில முக்கியஸ்தர்களுக்கும் தெரியும். அது மாதிரி கிட்டத்தட்ட வடலூர் பெருவெளியில் சர்வதேச மையம் அமைக்க இருக்கின்ற இந்த செய்தி தொடர்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செப்டம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதியிலிருந்து சுமார் ஒன்றரை ஆண்டு காலமாக என்னை போன்றவர்கள் ஒரு சிலர், வெகு சிலர் கடந்த ரெண்டு மூன்று மாதமாக தொடர்ந்து இதற்காக குரல் கொடுத்து கொண்டே வருகிறோம். எதிர்ப்பு குரலை பதிவு செய்து கொண்டே வருகிறோம். வடலூர் பெருவெளியில் எந்த விதமான கட்டுமானமும் வேண்டாம், அதே நேரத்தில் சர்வதேச மையத்தை வரவேற்கிறோம், மாற்று இடத்தில் கட்டுங்கள் என்கின்ற இந்த கருத்து கடந்த ஒன்றரை ஆண்டுகளுக்கு மேலாக நிலவிக் கொண்டிருக்கிறது. இப்போ இந்த கருத்து வலுப்பெற வலுப்பெற சிலருக்கு திடீர் சாமி வந்த மாதிரி இப்போ வந்து உள்ள வந்து அவங்க ஒரு கருத்து சொல்ல வர்றாங்க. இந்த கருத்து சொல்பவர்கள் முக்கியமாக ஏன் எப்படி சொல்ல வர்றாங்கன்னா, இந்த கருத்து வடலூர் பெருவெளியில் சர்வதேச மையம் வேண்டான்னு சொல்லுகின்றவர்களுக்கான ஆலோசனை கிடையாது. இது முழுக்க முழுக்க சன்மார்க்கர்களுக்கு ஆலோசிக்கிறார்கள் அவர்கள். அதுக்கு என்ன சொல்ல வர்றாங்கன்னா, இந்த வடலூர் பெருவெளியில சர்வதேச மையம் வேண்டாம் என்று சொல்கின்ற ஒரு சிலரை யாருன்னு பாருங்க அப்படின்னு வகைப்படுத்துறாங்க. அவங்களுடைய பின்னணிகள் எல்லாம் பாருங்க, அவங்க எல்லாம் ஒரு சமயம் சார்ந்தவர்கள், அல்லது வந்து பல தெய்வத்தை வழிபடக்கூடியவர்கள், அல்லது சைவ நெறியை பின்பற்றுகிறவர்கள், அல்லது வள்ளல் பெருமானுக்கு திருநீறு பூசுகின்ற ஒரு கோட்பாட்டை கொண்டவர்கள் அப்படிங்கிற இந்த பின்னணிகளை ஆய்வு பண்றாங்க. நாங்கள் சொல்ல வர்றது என்னன்னா, இவர்கள் இவர்கள் காட்சி ஊடகத்தில் பெரும்பாலான பெரும்பாலும் வந்து பேசுவதால் உங்களுக்கு அப்படி தெரியுது. நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது சன்மார்க்க சன்மார்க்கிகள், தொண்ணூற்றி ஒன்பது விழுக்காடு சன்மார்க்கிகள் இந்த வடலூர் பெருவெளியில் சர்வதேச மையம் வருவதை எதிர்க்கிறார்கள். அது முதல்ல புரிஞ்சுக்கணும். இப்போ நான்லாம் எந்த சமய அடையாளத்துக்குள்ளேயும் வராதவன், சுத்த சன்மார்க்கின்னு உங்கள் புரிதலுக்கு நான் சொல்கிறேன். நான் சுத்த சன்மார்க்கின்னு யாரை சொல்லுவேன்னா, ஒழுக்கத்தில் மேம்பட்டவர்களை தான் சுத்த சன்மார்க்கின்னு சொல்லுவேன். ஆனால் நீங்கள் அப்படி வகைப்படுத்தாமல் நீங்கள் சமய அடையாளத்தை குறித்து சொல்கிறதுனால உங்கள் புரிதலுக்காக நான் சொல்கிறேன். இப்போ நான் சமய அடையாளத்தெல்லாம் விட்டு வெளியே வந்து தான் நான் சுத்த சன்மார்க்கின்ற அளவில் நான் பேசிகிட்டு இருக்கேன். இப்போ எங்களை போன்றவர்கள், என்னை போன்றவர்களும் திரளாக வந்து இந்த சர்வதேச மையம் அங்கே கூடாதுன்னு தான் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். அதனால் வந்து இதுக்கு ஒரு சமய அடையாளம் குறித்து பிரித்து எடுக்க வேண்டாங்கிறது என்னுடைய கருத்து. இதில் பதட்டம் அடைகிறாங்க. அதாவது வந்து இந்த பெருவெளிக்கு ஆதரவாக வடலூரில் கூடாது என்பன்ற கருத்துக்கு ஆதரவாக வலுப்பட்டு வலுப்படுத்தி கொண்டே வருவதால் பதட்டம் அடைஞ்சு இப்போ வந்து பொதுமக்களுக்கு, சன்மார்க்கிகளுக்கு அவர் ஆலோசனை சொல்கின்றார்கள். இது மாதிரி சொல்றவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட ஒப்பந்த கூலிகள்.
தங்களுடைய அறிவை விற்பனை செய்பவர்கள், ஒப்பந்த கூலிகளாக இது மாதிரியான வேலை செய்கிறவங்க. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, வதந்தியை அவர்கள் பரப்புகிறார்கள், அவர்கள் அவதூறு பரப்புகிறார்கள். இங்கே வதந்திக்கும் வேலை இல்லை, அவதூறுக்கும் வேலை இல்லை. எல்லாமே கேள்விகளாக எழுப்பி கொண்டிருக்கிறோம். கேள்விகள் தான் வைக்கிறோம். இந்த முன்வைக்கின்ற கேள்விகளும் யாருக்கு வைக்கிறோம்னா நேரடியாக தமிழக அரசுக்கு தான் வைக்கிறோம். ஏன் தமிழக அரசுக்கு வைக்கிறோம்னா, விளக்கம் அளிக்க வேண்டிய தமிழக அரசு இதுவரைக்கும் விளக்கம் அளிக்கவில்லை, அல்லது அறநிலையத்துறை இதுவரைக்கும் விளக்கம் அளிக்க அளிக்க வேண்டிய அவர்கள் இதுவரைக்கும் விளக்கம் அளிக்கவில்லை என்பதால் மீண்டும் மீண்டும் எங்களுடைய ஐயப்பாட்டை நாங்கள் கேள்விகளாக முன்வைக்கிறோம். இதை அவதூறு என்றோ வதந்தி என்றோ குறுகில குறுக்கி வேறொரு கண்ணோட்டத்தில் பார்க்க வேண்டாம் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. அதுக்கு பிறகு முக்கியமாக வடலூர் வரலாறு என்கின்ற புத்தகத்தில் நான் ஏற்கனவே சில குறிப்புகள்லாம் சொன்னதுனால என்னுடைய என்னையும் அவர்கள் ஒரு பொருட்டாக கருதி ஐயா தமிழ்வேங்க ஐயா சில கருத்துக்கள்லாம் முன்வைத்திருக்கிறாரு, அவர் அதில் கவனிக்கலை அப்படின்னு சொல்லி எனக்கும் சில அறிவுரைகள் சொல்வதாக அவங்க ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க. வடலூர் வரலாறுல நூற்றி அறுபத்தி ஒன்றாவது பக்கத்தில் சில கருத்துக்களை அந்த காட்சி பதிவில் வெளியிட்டிருப்பவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதில் என்ன சொல்றாங்கன்னா, சபை கட்டடம் முடிந்தவுடன் அந்த பிளான் படி சில வேலைகளை செய்ய ஆறுமுக முதலியார் பிரயத்தனப்பட்ட போது, இனி நீங்கள் எந்த வேலையிலும் பிரவேசிக்காதீர்கள், செத்த நாய்களைப் போலிருங்கள், ஆண்டவர் வருங்காலத்தில் இந்த மார்க்கத்திற்கு வேண்டிய அங்கங்களை எல்லாம் ராஜாங்கத்தார் முன்னிலையில் முடிவு முடியும் என்றார்கள் அப்படின்னு வள்ளல் பெருமானார் சொன்னதாக சன்மார்க்க சங்கத்தவர்கள் பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இதை மேற்கோள் காட்டுறார் அந்த காட்சி பதிவை வெளியிட்டவர், காணொலி பதிவை வெளியிட்டவர். இதுல என்ன அவசரத்தனத்தில் அவங்க மாட்டிக்கிறாங்கன்னா, அதாவது இந்த இதுல வந்து சொல்ல வர்றது என்னன்னா, கடவுள் வரும் காலத்தில், அதாவது வந்து ஆண்டவர் வருங்காலத்தில் இந்த மார்க்கத்துக்கு வேண்டிய அங்கங்களை எல்லாம் ராஜாங்கத்தார் வெளிப்படுத்துவார்கள், உதவி செய்வாங்க அப்படின்னு சொல்லி வருது. அப்படின்னா இப்ப வந்து ஆஹ் சர்வதேச மையம் வடலூர் பெருவெளிக்குள்ள வருது, அதை முன்னெடுத்து கொண்டுகிட்டு வருவாங்க அரசாங்கத்தினர், ராஜாங்கத்தார். ராஜாங்கத்தார் எப்ப செய்வாங்க அந்த வேலையை? ஆண்டவர் வெளிப்படுகின்ற போதுன்னு வள்ளலார் சொன்னதாக சொல்றாங்க இல்லையா? அப்படின்னா இப்ப ஆண்டவர் வெளிப்பட்டு விட்டாரா? உண்மையிலேயே ஆண்டவர் வெளிப்பட்டால் வள்ளல் பெருமானார் வாக்கிற்கணங்க கருணையிலா ஆட்சி கடுகி ஒழியும், அருள் நயந்த நன்மார்க்கர்கள் ஆளத் தொடங்குவார்கள். அந்த அருள் நயந்த நன்மார்க்கர்கள் கையில ஆட்சி அதிகாரம் வரும். அதான் ராஜாங்கத்தார். அவர்கள் வடலூர் பெருவழியை மேம்படுத்துவார்கள். புரியுதுங்களா? இப்ப இருக்கிறது கூடிய ராஜாங்கத்தாரா நீங்க கணக்குல எடுத்துக்கூடாது. இப்ப ஆண்டவர் வெளிப்படவில்லை, அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். இவர் ஆண்டவர் வெளிப்படுகிறாருங்கிற அந்த கருத்தை பூரா அவருக்கு தகுந்த மாதிரி நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அதெல்லாம் டெலீட் பண்ணிட்டு தனக்கு வசதியான ஒரு கருத்தை, ஏன்னா அரசாங்கம் இப்ப முன்னெடுக்குது, இதை சொல்லியிருக்காரு பாருங்க வள்ளலார் ராஜாங்கத்தார்னு. வள்ளலார் எப்ப சொல்றாரு? அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் வெளிப்படுகின்ற போது, ஆண்டவர் வெளிப்படுகின்ற போதுதான் அப்படின்ற கருத்தை சொல்லியிருக்கிறாரு. இதையெல்லாம் கொஞ்சம் தெளிவா பார்த்து நீங்க பேசுனீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நான் சொல்லிக்கிறேன். அதுக்கு அடுத்தது, இந்த சர்வதேச மையம் வடலூர் பெருவெளியில் வந்தால் எப்படி ஒரு அடையாள அழிப்பை அது மேற்கொள்ளுங்கிறதுக்கு நாங்கள் சில உதாரணத்தை நாங்கள் சொல்றோம். இதுவும் அவதூறு கிடையாது. இப்ப வள்ளல் பெருமான் சொல்றார், சங்கம் சார் திருக்கோவில்னு சொல்றார்.
அது ஆகமம் சார்ந்த கோயில் கிடையாது, சமய மத அடையாளம் உள்ள கோயில் கிடையாது, ஒரு சாதி குறியீட்டுக்கான கோவில் கிடையாது. வள்ளல் பெருமான் அகவலில் சொன்னது போல எச்சபை பொது என இயம்பினர் அறிஞர்கள் அச்சபை இடங்களும் அருட்பெரும் ஜோதி. அப்ப பொதுவானது. அது எப்படிப்பட்டது? சங்கம் சார்ந்த திருக்கோவில்னு சங்கத்தை முன்னிலைப்படுத்துகிறார். ஒரு கட்சி எப்படி ஆட்சிக்கு வருவதற்கு அவங்களுக்கு கட்சி தேவையோ சின்னம் தேவையோ, அதுபோல வள்ளல் பெருமான் நிறுவிய இந்த அருள் நிலையங்களுக்கெல்லாம் முன்னோடியாக அவர் எதை தொடங்குறாரு? சங்கத்தை தொடங்குறார். அப்ப சங்கத்திற்கு பிறகுதான் சாலை, சாலைக்கு பிறகுதான் சபை. இந்த அருள் நிலையங்கள்லாம் சங்கத்துக்கு பிறகு வருகிறது. அதனாலதான் சங்கத்தை அடையாளப்படுத்துகிறார். அப்ப சங்கம் சார் திருக்கோயில் ஏன் சொல்றாரு? சங்கத்தினுடைய கொள்கை என்ன? ஆன்மநேய ஒருமைப்பாடு. அப்ப ஆன்மநேய ஒருமைப்பாடுடைய வெளிப்பாடு அதுதான் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் வீற்றிருக்கின்ற அந்த திருக்கோயில்னு சொல்றார். அப்ப வந்து அதனாலதான் அது அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணைன்னு சொல்றார். இப்ப நீங்க சர்வதேச மையம்ங்கிறது வந்துச்சுன்னா எல்லாமே அங்க வடலூர் பெருவெளிக்குள்ள நடப்பது எல்லாமே சங்கத்தினுடைய சங்கத்தை முன்னிறுத்தி சங்கத்தை சார்ந்து செய்யணும். ஆனா சர்வதேச மையம் சங்கத்தை சார்ந்ததா? இப்ப நான் என்ன ஒரு கேள்வி கேட்கிறேன்னா, இப்ப சங்கம் சார் திருக்கோயிலுங்கிறதெல்லாம் போய் இனி சர்வதேச மையம் சார்ந்த திருக்கோயிலாக அது மாற்றம் பெறும். வடலூர் நான்கு முனை சந்திப்புல ஒருத்தர் பேருந்தில் ஏறுறாரு. நடத்துனர் கேட்கிறாரு எங்க போகணும்னு. சபைக்கு போகணுங்க ஐயான்றாரு. பயணச்சீட்டை கொடுக்குறாங்க, சபையெல்லாம் இறங்குங்கன்றாரு. அவர் சபையில இறங்குவாரு. அதே பயணி இனிமே எதிர்காலத்துல வருங்காலத்துல அதே வடலூர் நாள் ரோட்ல நிற்பாரு. எங்க போகணும்னு கேட்பார் நடத்துனர். சர்வதேச மையத்துக்கு போகணுங்க ஐயான்னுவார். நடத்துனர் என்ன பண்ணுவார்னா, சபையெல்லாம் இறங்குங்க சபையெல்லாம் இறங்குங்கன்னு சொன்னதுக்கு மாறாக இனிமே சர்வதேச மையம்லாம் இறங்குங்க சர்வதேச மையம்லாம் இறங்குங்கன்னு சொல்ற மாதிரி ஆயிரும். அதுதான் அடையாள அழிப்புன்னு நான் சொல்றேன். சத்யராஜ் ஒரு திரைப்படத்துல சொல்லுவார்ல, இனிமே ஒரு இடம் வாங்கி வீடு கட்டி அதுக்கப்புறம் அதை பால் காய்ச்சி கொடுத்தனம் போறதை விட, அல்லது ஒரு ஒரு பொண்ணை திருமணம் செஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அது மாசமாகறத விட ஏற்கனவே மாசமான பொண்ணே கல்யாணம் பண்ணிக்கிறது நல்லதுன்னு சொல்ற மாதிரி உங்க அடையாள ஸ்டிக்கரையே அங்க கொண்டு வந்து ஓட்டுறீங்கன்ற, ஏற்கனவே அது ஒரு அடையா அடையாளத்தோட தான் இருக்குது. வள்ளல் பெருமானுடைய அடையாளத்தை அழித்து ஒரு கட்சியினுடைய அடையாளத்தை கொண்டு வந்து நிறுத்துவதற்கான ஒரு முயற்சின்னு சொல்றோம். இதுதான் அடையாள அழிப்புன்னு நாங்க சொல்றோம். இது நடக்குங்கிறோம், எதிர்காலத்துல நடக்குங்கிற எங்களுடைய சந்தேகத்தை நிவர்த்தி செய்வதற்கு அரசு தயாராகவில்லைங்கிறது எங்களுடைய குற்றச்சாட்டு, பகிரங்கமான குற்றச்சாட்டு. இது ஒரு மக்கள் கருத்து கேட்பு கூட்டத்தில் நீங்க வெளிப்படையாக வைத்திருந்தால் நாங்க இந்த கருத்துக்கு நாங்க கேட்டிருப்போம், கேள்வியை கேட்டிருப்போம். அரசு எங்களுக்கு சொல்ல வேண்டிய அரசாங்கம் இதுக்கு பதில் சொல்லியிருக்கணும். இப்படியெல்லாம் கேள்வி கேட்டா என்ன பதிலை வைத்திருக்கிறோம் அப்படின்றது தெரியாம தான் ரகசியமான ஒரு கருத்து கணிப்பு கூட்டம் நடத்தணும்னு சொல்லி ஆவணத்துல பதிவு செஞ்சிருக்காங்க. அப்ப கூட கருத்து கணிப்பு கூட்டம் நடத்தினாங்களான்னு எங்களுக்கு தெரியாது. அதை இது வரைக்கும் வெளிப்படுத்தவே இல்லை. இந்த இத்தனாம் தேதி நடத்தணும்னு கூட இது வரைக்கும் யாரும் சொல்லவே இல்லை. அப்ப இதை அவதூறாக தயவு செய்து பார்க்க வேண்டாங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். இன்னொரு முக்கியமான செய்தி, சன்மார்க்கத்தில் இப்போ ஒரு தனி நபரை முன்னிறுத்துகின்ற போக்கு முதல்ல வருது. ஒரு ஹீரோத்தனம் இது. அதாவது வந்து நான் யாரையுமே குறையா சொல்லலை. ஏபிஜே அருள் ஐயா அவர்கள் அவர்கள் பட்ட பாடு தெரியுமா? பதினேழு ஆண்டு காலம் சன்மார்க்கத்திற்கு பட்ட பெரும் பாடு தெரியுமா? தெரியாதுங்கய்யா, நீங்க விளக்கமா சொல்லுங்க. அதுல நீங்களே சொல்லுகிறீர்கள், இருபதுக்கும் மேற்பட்ட உத்தரவுகளை, நீதிமன்ற உத்தரவுகளை அவர் வாங்கி வைத்திருக்கிறார். நான் படித்த வரைக்கும் ஒரு வழக்கு தான் படிச்சிருக்கிறேன், அதை ஆவணப்படுத்தியிருக்கிறாங்க. மீதி இருக்கிற பத்தொன்பது வழக்கோட சேர்த்து இந்த ஒரு வழக்கையும் சேர்த்து இருபது தீர்ப்புகளையும் அல்லது உத்தரவுகளையும் ஒரு தனி நூலா போட்டு ஆவணப்படுத்துங்கன்னு சொல்றேன். இல்லாட்டி போனால் பக்கத்துக்கு ரெண்டு ரூபா வேண்டாம், நான் இருபது ரூபா தரேன் ஒரு பக்கத்துக்கு. எத்தனை ஆயிரம் தீர்ப்பு பக்கங்கள் இருக்குதோ அத்தனையும் கொடுங்க, நான் வாங்கி நானாவது பார்க்குறேன், தெரிஞ்சுக்கிறேன். உங்க அருமை பெருமைகளை நான் பேசுறேன். இது ஏதோ பதினேழு ஆண்டு கால சட்ட போராட்டத்தை அவர் மட்டுமே நடத்தின மாதிரியும், தொண்டர்குல பெருமாள் ஐயாவுக்கு எந்த வேலையும் இல்லாத மாதிரியும், குறிஞ்சிப்பாடி சுப்பிரமணிய ஐயாவுக்கு எந்த வேலையும் இல்லாத மாதிரியும் ஒரு தனி நபரை முன்னிறுத்துகின்ற போக்கு சன்மார்க்கத்தில் இப்போது எதற்கு எதற்காக எழுகிறது என்று நான் கேட்கிறேன். இது எதற்காக எழுகிறது? நான் இப்போ ஒன்று கேட்கிறேன். சத்தியஞான சபையில் அவர் புரட்சிகரமான கருத்துக்கள் எல்லாம் அடியோட அந்த த ஆகம விதி, அதாவது வந்து இந்த சன்மார்க்கத்துக்கு புறம்பானது எல்லாத்தையும் அவர் நீக்கி சுத்த சன்மார்க்கத்தை நிலைநாட்டிட்டாருன்னு பேசுறீங்கல்ல. விபூதி கொடுக்கறது முதற்கொண்டு தடுத்தாருன்னு. பக்கத்துல தர்மசாலையில கொடுக்குறாங்களே என்ன பண்ணீங்க? மேட்டுக்குப்பத்தில் கொடுக்குறாங்களே என்ன பண்ணீங்க? மருதூர்ல கொடுக்குறாங்களே, கருங்குழியில கொடுக்குறாங்களே என்ன பண்ணீங்க? பக்கத்துல கல்பட்டு ஐயாவுடைய சமாதியில கொடுக்குறாங்களே என்ன பண்றீங்க? இதுக்கெல்லாம் உங்கள்கிட்ட என்ன இருக்கு? முப்பத்தைந்து நாற்பது ஏக்கர் ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகளை ஒரே ஒரு சென்டாவது இந்த ஏபிஜே ஐயா மீட்டு இருப்பாரா? இதுக்காக ஏதாவது வழக்கு நடத்தியிருப்பாரா? போராடி இருப்பாரா? நீங்க சொல்லுங்கய்யா. இருபது தீர்ப்புகள் வாங்கினார்னு சொன்னீங்களே, இருபது தீர்ப்பையும் சன்மார்க்க அன்பர்கள் மத்தி தெரிந்து கொள்ள விரும்புகிறோம். இதெல்லாம் தெரிஞ்சா எங்களுக்கு ஒரு தெளிவு பிறக்கும்ல. எதுக்காக கமுக்கமா வச்சுக்கிறீங்க? அரசாங்கம் தான் கமுக்கமா இருக்குது, நீங்களாம் சன்மார்க்க அன்பர்கள் தானே, சன்மார்க்கத்துக்காக பாடுபடுறீங்களா? நாங்க தெரிந்து கொள்ள விரும்புகிறோம், வெளிப்படையா கொடுங்க. அப்படி கொடுத்தா நல்லா இருக்குங்கிறது எங்களுடைய அன்பான ஒரு வேண்டுகோள். அப்புறம் இதுல முக்கியமா இன்னொரு கருத்து, இப்ப அன்பர் சொல்றார், அதாவது சன்மார்க்க அன்பர்கள்ட்ட இது கருத்து, இது எதிரானவர்கள்ட்ட வைக்கிற வாதம் கிடையாது. அன்பர்களே, சன்மார்க்க அன்பர்களே, முதல்ல புரிந்து கொள்ளுங்கள், இவர்களெல்லாம் இப்படி வருவார்கள், இப்படியெல்லாம் இவர் சொல் வதந்திகளை பரப்புவார்கள், இவர்களெல்லாம் இப்படி வந்து இட்டுக்கட்டி போய் சொல்லுவார்கள், தயவு செய்து நம்பி விடாதீர்கள். என் கருத்தை பேசுறதுக்கு முன்னாடி நீங்கள் எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம், ஆனால் இனிமே நீங்கள் யாருக்கும் மிஸ்டு கால் கொடுக்காதீங்க. அவங்க கேட்குறாங்க போகிறாங்க வராங்கன்னா இனிமே அரசுக்கு எதிராகவோ அல்லது சர்வதேச மையத்துக்கு எதிராகவோ நீங்கள் எந்த வேலையிலும் ஈடுபட்டு விடாதீர்கள். அப்புறம் ஈடுபட்டுட்டீங்க, அதாவது சாமி கண்ணை குத்திடுன்ற மாதிரி அவர் பயமுறுத்துறார். இந்த குடுகுடுப்புக்காரெல்லாம் வந்து ஏதாவது ஒன்று சொல்லி காசு பறிப்பாங்களா, அது மாதிரியான ஒரு வேலை இது. இந்த மாயாஜாலை, இந்த மாதிரியான ஒரு விதமான இந்த வித்தைகளுக்கெல்லாம் சன்மார்க்க அன்பர்கள் பயந்து விட மாட்டார்கள். சின்ன வயசுலேருந்து எனக்கு ஒரு குணம், இந்த நோட்டீஸ் எல்லாம் போடுவாங்க பாருங்க, இந்த நோட்டீஸை கிழித்து விட்டவர்கள் ரத்த வாந்தி எடுத்து செத்து விட்டார்கள், இந்த நோட்டீஸை படிச்சு விட்டு அதுக்கப்புறம் ஒரு அன்பர் வந்து மூவாயிரம் நோட்டீஸ் அச்சடிச்சு கொடுத்தாரு, அவருக்கு ஆம்பளை குழந்தை பிறந்தது அப்படின்ட்டு. நான்லாம் உண்மையிலே இதெல்லாம் எனக்கு ஈடுபாடே கிடையாது. நான் எப்போ இந்த மாதிரியான ஒரு செய்தியை பார்க்குறேன்னா அப்போவே நான் கிழிச்சு சுக்குநூறாக போட்டிருப்பேன் போட்டுருவேன்.
அதனால வந்து இது மாதிரி வந்து சன்மார்க்க அன்பர்ல ஒரு மாதிரி பயமுறுத்துற மாதிரி பார்த்துக்குங்க போய்க்குங்க வந்துக்குங்கன்னு பேசினா யாரும் இதெல்லாம் நம்ப மாட்டார்கள். சன்மார்க்க அன்பர்கள் அவர்கள் ஒரு முடிவு எடுக்கட்டும். நான் திரும்ப திரும்ப சொல்றேன், என் கருத்தை ஏற்றுக்கொள்ள வேண் வேணும்னு நாங்கள் இங்கே வாதமே வைக்கல. எங்களுக்கான ஐயப்பாட்டை சந்தேகத்தை நாங்கள் கேள்வியாக முன்வைக்கிறோம். தமிழக அரசுக்கு ஏதாவது எதிரான நடவடிக்கைகள் இறங்கிருமா? அடிக்கல் நாட்டாங்களா? அங்கே ஏதாவது பண்ணோமா? போய் அசம்பாவிதத்தில் ஈடுபட்டோமா? கருத்தை தான் நாங்கள் சொல்கிறோம். அரசுக்கு எப்பவும் சொல்கிறோம், சர்வதேச மையம் வேண்டும்னு சொல்கிறோம். பெரும்பகுதி நிதியை வடலூர் பெருவெளியில் ஒதுக்குங்க, அதை மேம்படுத்துங்கன்னு சொல்கிறோம். ஸ்டிக்கர் ஒட்டுற வேலையை வேண்டான்னு சொல்கிறோம். சர்வதேச மையங்கிறத அங்கே வேண்டான்னு சொல்கிறோம். நீங்கள் சொல்கிறீங்கல்ல, அதை எதிர்ப்பதற்கு கூட சுத்த சன்மார்க்கிகள் தான் எதிர்க்கணும் அப்படின்னா அதை கட்டுறவங்க சுத்த சன்மார்க்கிகளா? நூறு கோடி ரூபாய் வந்துச்சே, நூறு கோடி ரூபாய் ஒதுக்குனாங்களா? அந்த நூறு கோடி ரூபாயும் சுத்த சன்மார்க்கிகள் தான் அங்கே பணம் கொடுத்தாங்களா? அரசுக்கு வந்திருக்கிற பணம் பல்வேறு நபர்கள் கொடுத்த பணம் தானே. அப்ப இதெல்லாம் கேள்வியை எழுப்புனா என்ன ஆகும்? ஒரு ஆண்டவர் வெளிப்பட்ட நேரத்தில் இதெல்லாம் நடப்பதாக நீங்க நினைச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா, ஆண்டவர் வெளிப்பட்டதுக்கு பிறகு வடலூர் பெருவெளியில மதுபான கடை இயங்குமாங்கய்யா? மது பா மது புட்டில என்ன எழுதியிருக்கிறாங்க? ஒரு மது வந்து அருந்துவது வீட்டுக்கு நாட்டுக்கு உயிருக்கு கேடு. சரி, குடிக்கிற எங்க உயிருக்கு கேடு, எங்க நாங்கள் அழிஞ்சு போனால் எங்கள் குடும்பம் அழிஞ்சு போயிடும், சரி குடும்பத்துக்கு கேடு, நாட்டுக்கே கேடுங்கிறீங்க. யார் விற்கிறவங்களே சொல்றீங்க நாட்டுக்கே கேடுன்னு. நாட்டுக்கே கேடான ஒன்றை எதுக்கு விற்கிறீங்க? விற்கிற நீங்களே சர்வதேச மையத்தை கட்டுவது சன்மார்க்கத்துக்கு சார்பான கருத்தான்னு நாங்கள் கேள்வி எழுப்புறோம். இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். இந்த இந்த கருத்தை முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு மக்கள் பிரதிநிதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு நீங்க வந்து பதவி ஏற்கும் போது சத்திய பிரமாணம் பதவி ஏற்றுக்கொள்ளும் போது உறுதிமொழி எடுக்கிறீங்க. உங்க உறுதிமொழிக்கே எதிரானது கிடையாதா? நாட்டுக்கே கேடான ஒரு பொருளை நீங்க விற்கிறது. இதுல வேற பொங்கல் தீபாவளிக்கு ஊக்க யாரு அதிகமா விற்கிறாங்களா அப்படின்னு சொல்லி உத்தரவெல்லாம் போட்டு ஊக்கப்படுத்துகின்ற நிகழ்வு வேற நடக்குது. இது மாதிரியான செயல்பாடுகள்லாம் இருக்கின்ற போது இந்த வடலூர் பெருவெளியை சீரழிக்காதீங்க. இதனுடைய இன அழிப்பு மாதிரி இதனுடைய அடையாள அழிப்பை நிகழ்த்தாதீர்கள். ஏற்கனவே வள்ளல் பெருமான் நிறுவியதே ஒரு சர்வதேச மையம் தான். அதை மேம்படுத்துகிற வேலை முயற் முயற்சிகளை மட்டும் பண்ணுங்க. சங்கத்தை அழித்துவிட்டு, சபையை அழித்துவிட்டு, சாலையினுடைய அடையாளங்களை எல்லாம் புறக்கணித்து விட்டு, அதையெல்லாம் சிறுமைப்படுத்திவிட்டு சர்வதேச மையம் என்கின்ற ஒரு பெயரை நிலைநிறுத்துகின்ற முயற்சியை நாங்க முறியடிக்க மாட்டோம். அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் முறியடி முறியடிப்பார். நன்றி, வணக்கம்.
T N T V Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.